வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம வள்ளுவனை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். வள்ளுவன் எழுதின திருக்குறளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறள் வழியாக உங்களை சந்திச்சுட்டு இருக்கேன். அதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நீங்களும் மகிழ்ச்சி அடைவீர்கள். புதிய கருத்துக்கள் உங்களை வந்து சேரும் நம்புறேன். என்ன சார் இன்னைக்கு சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். நீரின்று அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு அப்படின்றார். என்ன ஐயா ஒண்ணுமே புரியலையே சொல்றாரு பாருங்க. வானிலின்று பொழிகின்ற மழை நீர் மட்டும் இந்த உலகத்துல இல்லை அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் அவர்களிடத்தில் கூட ஒழுக்கம் கெட்டு போயிடும் அப்படின்றார். எப்படி சார் கெட்டு போக வாய்ப்பு இருக்கு? நீர் இல்லை அப்படின்னா உலகத்துல பஞ்சம் வரும். பஞ்சம் வந்துச்சு அப்படின்னா எல்லோரும் பசியால் வாடுவார்கள். பசியால் வாடினார்கள் என்றால் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்கு. ஆக பசி வந்தால் நம்முடைய ஒழுக்கம் கெட்டு போகும். எப்படி சார் ஒழுக்கம் கெட்டு போகும்? பசி வந்தா, பசி, பட்டினி, உணவுக்கு பஞ்சம் அப்படின்ற ஒரு நிலையில நீங்க கற்பனை செஞ்சு பாருங்களேன். யாரோ ஒருவர் வைத்திருக்கக்கூடிய உணவை நாம் பார்க்கும் பொழுது ஒண்ணு உணவை என்ன பண்ணுவோம், போய் தர்மம் கேட்போம். தர்மமா கொடுப்பா, பா பசிக்குதுப்பா எனக்கு ஒரு தாப்பா அப்படின்னு கேட்போம். இல்லை அப்படின்னா நான் வலியவனா இருந்தா அவனை அடிச்சு அந்த உணவை புடுங்குவோம். அப்படியும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம், உணவை அவருக்கு தெரியாமல் திருடவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்போ எவ்வளவு பெரிய நல்ல மனிதரா இருந்தாரு இவர், ஏன் இப்படியா போய் செய்யறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவரிடத்தில் அந்த ஒழுக்கம் கெட்டுவிடும். அப்போ இந்த ஒழுக்கம் ஒரு ஆள்கிட்ட கெட்டுறதுக்கும் வானத்துல இருந்து மழை பெய்யறதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? சம்பந்தம் உண்டு. மழை இல்லை என்றால் வேளாண்மை, அந்த தொழில் செழிக்காது, பயிர் வளராது, புல்லு முளைக்க கூட மழை பெய்யணும்னு சொல்றார் சார். அப்போ எந்த ஒரு உயிரினம் வாழ்வதற்கும் மழையே அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. ஆக மழை நீர் பொழியல அப்படின்னா ஒழுக்கம் கெட்டுவிடும். ஆக மழை பொழியும் காலகட்டத்தில் நாம் நீரை சேமித்து வைக்க வேண்டும். மழை நீரை சேமிக்காவிட்டால் நமக்கும் இந்த நிலை எதிர்காலத்தில் வரக்கூடும் அப்படின்னு கணிச்சு சொல்லியிருக்கிறாருங்க. ஆக மழை நீரை நாம் சேமிப்போம். தொடர்ந்து குழந்தைகளுக்கு அறிவுறுத்துவோம். நீரின் அவசியத்தையும் நீரின் அத்தியாவசியத்தையும் நாம் சொல்லி சொல்லி அறிவுறுத்துவோம். ஆக மழை நீரை சேமிப்போம், நீரின் வளத்தை பாதுகாப்போம் என்று கூறி இந்த ஒரு அழகிய தருணத்தில் உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.